எட்டாம் வகுப்பு கணிதம் பாடம் 6 பயிற்சி 6.1 ஏழாவது கணக்கு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏழாவது கேள்வி என்னென்னா, இந்திய அரசாங்கத்திற்கு பல்வேறு வரி வருவாய் வழிகளில் இருந்து வரும் ஒரு ரூபாய்க்கான வருமானம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு வட்ட விளக்கப்படம் வரைக. வரி வருவாய் வழி, அதில் நிறுவன வரி, வருமான வரி, சுங்க வரி, கலால் வரி, சேவை வரி, மற்றவை. வருமானம் கொடுத்துருக்காங்க 19, 16, 9, 14, 10, 32 தந்திருக்காங்க. சரி, இப்போ இதனுக்கு இந்த மதிப்புகளெல்லாம் பயன்படுத்தி ஒரு வட்ட விளக்கப்படம் வரைய சொல்லியிருக்கிறாங்க. தீர்வில் இப்போ மொத்தம் கண்டுபிடிக்கணும். மொத்தங்கும் போது நம்மளுக்கு வருமானத்தில் தந்திருக்கிறத 19 + 16 + 9 + 14 + 10 + 32 இதை எல்லாத்தையும் கூட்டும்போது நம்மளுக்கு 100 கிடைக்கும். சரியா? இனி மைய கோணம் கண்டுபிடிக்கணும். அந்த மைய கோணத்துக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா, மைய கோணம் = கூறின் மதிப்பு பை மொத்த மதிப்பு இன்று 360 டிகிரி. சரியா? இந்த ஃபார்முலா தான் நம்ம எல்லாத்துக்கும் பயன்படுத்த போகிறோம். வரி வருவாய் வழி வருமானம் மைய கோணம். இப்போ இதில் நிறுவன வரி, அதில் வருமானம் எவ்வளோனா 19. இனி ஃபார்முலா அப்ளை பண்ணுறோம். கூறின் மதிப்பு 19 பை மொத்த மதிப்பு 100 கண்டுபிடிச்சிருந்தோம். அப்போ 100 இன்டு 360. இந்த 0வும் 0 கேன்சல் பண்ணிடுறோம். அடுத்து இந்த 36ஐயும் 10ஐயும் இல்லைன்னா 19ஐயும் 36ஐயும் பெருக்கி 10ஆல் டிவைட் பண்ணிக்கலாம். ஓகேவா? 19ஐயும் 36ஐயும் பெருக்கிறோம். பெருக்கும்போது எவ்வளோ வரும் அப்படின்னா 684 பை 10. அப்படின்னா இல்லை தசமம் தள்ளி வைக்கும்போது இங்கே 10 இருக்கிறனால இங்கே ஒரு தசமம் தள்ளி புள்ளி வைக்கிறோம். 68.4 டிகிரி. ஓகேவா? அடுத்த செகண்டு வருமான வரி, இதில் 16. இப்போ 16 பை 100 இன்ட்டு 360 டிகிரி. 0 0 கேன்சல் பண்ணிடுறோம். இனி 16ஐயும் 36ஐயும் பெருக்கிட்டோம் அப்படின்னா 576 வரும் பை 10. இனி தசம் வைக்கும்போது 57.6 டிகிரி.
சுங்கவரி, சுங்கவரியில் 9, 9/100 into 360 degree equal to 0 0 cancel ஆகிறோம். 9 36ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 324/10. தசமம் தள்ளி புள்ளி வைக்கும்போது 32.4 டிகிரி. அடுத்தது கலால் வரி, அதில் 14, 14/100 into 360 degree. 0 0 cancel ஆகிறோம். 14ஐயும் 36ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 504, 504/10. இது தசம் வைக்கும்போது 50.4 டிகிரி. அடுத்து சேவை வரி 10, 10/100 into 360. 0 0 cancel பண்ணிடுறோம். இனி 10 36ஐயும் பெருக்கும்போது 360/10. சரி, இப்போ தசமம் தள்ளி புள்ளி வைக்கும்போது 36 டிகிரி. தசமம் புள்ளி வைக்கும்போது இங்கே தசமம் வரும், அப்போ 36.0ன்னு வரும். தசமத்து வலது பக்கமாக இருக்கக்கூடிய 0க்கு வேல்யூ கிடையாது. அப்போ ஆன்சர் வந்து 36 டிகிரி. அடுத்து லாஸ்ட்டு மற்றவை, மற்றவையில் இங்கே 32, 32/100 இன்ட்டு 360 டிகிரி. இதையும் 0 0 கேன்சல் பண்ணிடுறோம். 32 36ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 1152. இது ஒரு பை 110 வருமா? ஒரு தசமம் தள்ளி புள்ளி வைக்கும்போது 115.2 டிகிரி. மொத்தம் இதோடத்தையும் கூட்டும்போது 100, இதுலத்தையும் கூட்டும்போது 360 டிகிரி கிடைக்கும். சரியா? இப்போ இனி அடுத்த வட்ட விளக்கப்படம் வரைய போகிறோம். வட்ட விளக்கப்படத்தில் ஒன்றாவது வந்து என்னது? நிறுவன வரி. ரெண்டாவது வந்து வருமான வரி. மூணாவது வந்து சுங்க வரி. நாலாவது வந்து கலால் வரி. அஞ்சாவது வந்து சேவை வரி. ஆறாவது வந்து மற்றவை. இப்போ ஒன்றுக்கு நான் ஒவ்வொன்றுக்கும் டிகிரி கண்டுபிடிச்சி வச்சுருக்கோமா, அதை வச்சு நம்ம இங்கே வட்ட விளக்கப்படத்தை வரைய போகிறோம். சரியா? இப்போ சென்டர் புள்ளி வச்சுக்கிறோம். இப்போ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன்று நிறுவன வரிக்கான டிகிரி எவ்வளோன்னா 68.4. சரி, அப்போ 68.4.
இது வந்து ஒன்றாவது. அடுத்த வருமான வரிக்கு 57.6. அது இதை விட கொஞ்சம் சின்னதாக போட்டுக்கணும், ஏன்னா இதை விட சின்ன வேல்யூனால 57.6 டிகிரி. இது வந்து செகண்டு. அடுத்தது மூணாவது வந்து 32.4. அப்போ இதை விட சின்னதாக போட்டுக்கணும், 32.4 டிகிரி. இது வந்து தேர்ட் ஒன். அடுத்தது நாலாவது கலால் வரி வந்து 50.4. அப்போ இதை விட கொஞ்சம் பெருசாக போட்டுக்கணும், 50.4 டிகிரி. அடுத்தது சேவை வரிக்கு 36. இதை விட அப்போ சின்னதாக போட்டுக்கணும், 36 டிகிரி. இப்போ மீதி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 115.2. இது வந்து தான் உள்ளே பெருசு, சரியா? 115.2. இது வந்து ஆறாவது. அவ்வளோதான், வட்ட விளக்கப்படம் முடிஞ்சிச்சு. Thank you.